இத <laughs> வந்துட்டானுங்கய்யா <laughs> <laughs>

வண்டி போய் வண்டி போயாச்சு வண்டி போயாச்சு கோழிமண்டையா வண்டிக்குது போய் வண்டி எடுக்க சரியா பாத்தியா அவங்க தானே காரையும் சீக்கிரம்

இது நாங்க கொடுத்தனும் மாமா கிட்ட போய் கொடுங்க சரிங்க பாத்தியாடி மாமா நம்மள பார்க்கவே இல்ல இருந்தாலும் முருக்கு கொடுத்து விட்டுர்க்கே என்ன இருந்தாலும் மாமா மாமன் தாண்டி அண்ணா இது குடுக்கு சொன்னாரா ஏய் முருக்குக்கு பிஸ்கட் வந்துச்சின்னா ஒரு கூட் ஆயிச்சின்னா ஏய் எங்க எங்க எதை கொடுத்தா எது வரும்னு எனக்கு தெரியண்டா ஐ நோ எவ்ரிதிங் அசத் தெரியுதா தம்பி மறைக்குது கொஞ்சம் தலையை உள்ள வச்சு பாருங்க யோ

ல் மலர்கள் முதிர குதிர்கள்ந்த மையும்

இந்த கண்டாவி எல்லாம் கண்ணல பாத்துட்டு இருக்கிற நேரம் நேரா அந்த டேம்ல போய் மேல இருந்து கீழ குச்சி செத்தே போயிரலாம் ஏண்டி அவசரப்படுற எப்படி இருந்தாலும் சின்னமலைக்கு போன சின்ன மாமா இந்த வழியா தான் வந்தாகணும் ஒருவேளை ரோடு வழியா போயிட்டாருன்னா ஓ அப்படி ஒன்னு இருக்கோ நமக்கு தெரியாது குறுக்கு வழியில போய் மடிக்கிரவும் ஐடியா ரெண்டு பிஸ்கோத் பசங்க எவ்வளவு கேவலமா பேசிட்டாங்க எனக்கு தான் முடியல டேய் அவங்க எல்லாம் பரவாயில்லை புடிச்சவங்கடா அப்படி தான் பேசுவாங்க சுற்றுப்பேன் சுற்றுக்க வேண்டியதுதானே குண்டலையே அண்ணே அங்க பாருங்க அண்ணே உங்க காதல் கிளிகள் ஏய் அங்க பாரு வரக்காடு கந்தசாமி வராரு அவர்கிட்ட பேசிட்டு போலாம் அதுக்குள்ள சின்ன மாமா போயிட்டாரா அவர் எங்க போய்டப் போறாரு வா முதல்ல அவர்கிட்ட பேசிட்டு போலாம் அண்ணே நம்மள தேடி அண்ணிங்க வாராங்க வாராங்க வந்துகிட்டு இருக்காங்க இந்த சந்தர்ப்பத்தை விட்டுறாதீங்க மனசுல இருக்கறத கொட்டீங்க அண்ணே அள்ளி கொட்டீங்க உண்மையிலே வரக்காடு கந்தசாமி பெரிய மனுஷன் தாண்டி ஒரு ஊமைக்கு வாழ்க்கை கொடுக்கறேன்னு சொல்லிருக்காரு இவரை பார்த்துட்டு பேசாம போனா நல்லா இருக்குமா வா

அவன் நினைச்சபடியே பொண்டாட்டி அமைஞ்சதுல நமக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம்னு மகிழ்ச்சியோட மைக்கில தெரிவிச்சுக்கிறேன் ஒண்ணு மாப்பிளைக்கு மொய் எழுதுறவங்க எல்லாம் எழுதிட்டு அவங்க அவங்க வீட்டுல போய் வட பாயசத்தோட சாப்பிடுங்கன்னு மகிழ்ச்சியோட மைக்கில அறிவிச்சுக்கிறேன் மங்களாபுரம் எலிமெண்டரி ஸ்கூல் டீச்சர் அம்மா ஒரு குத்து விளக்கு அந்த வட்டி ஒரு பெரிய அண்டா ஆப்பக்கடா அர்க்கானி ஒரு சில்வர் குண்டா ஒண்டா இப்ப மாப்பிளைக்கு மொய்ங்க வரக்காடு கந்தசாமியோட பாடி கார்டுகளான

எங்க நாகரி பிள்ளைகள் போயிட்டு வாங்க நமக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு வாங்க வணக்கம் எங்க சுத்தி வந்து கூட சக்கரக்கேபி మా <laughs> <laughs> <Go> <laughs> <yeah. laughs> கடாங்க

என்னமா என்னப்பா எங்க அங்க போறேன் உட்காருங்க எனக்கு தான் நான் கல்யாணத்துக்கு மாட்டேன்னு சொன்னேன் கண்ட முன்னாடி நான் உட்கார வேண்டிய நிலம வந்துருச்சு பாரு sigramo an derenga

நீ யார்ரா மாப்பிள்ள இருக்காருல்ல மாப்பிள்ளையோட சித்தப்பாவோட மச்சினச்சியோட மருமகளோட தம்பி பையன் உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன் இன்னொரு தடவை சொல்லட்டுமா வேணா வேணா கர்மம் கர்மம் அது என் தம்பி பக்கத்து வீட்டு கல்யாணத்துக்கு போயிருக்கான் குடும்பமே இப்படிதானா எனக்கு ஒரு சந்தேகம் வரும்போது ரிசெப்ஷன் வழியா தான் ஏன் இல்ல யாரோ இடிச்சு ரெண்டு பேரும் சரிஞ்சு கீழே விழுந்துட்டாங்களா அதான் கேட்டேன் இதை சாப்பிடறதுக்கு இங்க வரணுமா வீட்டிலேயே உட்காந்து நாலு பேருக்கு வாயில போட மாட்டாங்களா கிளி உத்தரமா இங்க உட்காந்து கொத்திட்டு இருக்கீங்க சாப்படுங்க வராங்க என்ன இது என்ன தெரியுமா சாம்பார் சாமி சாம்பாரா எனக்கு தெரியாதா இந்த சட்டை வேலை என்ன தெரியுமா இது எங்க எடுத்த தெரியுமா நான் யாரும் தெரியுமா என்ன பிரச்சனையா சாம்பாரா கொட்டிட்டு மேல ஒரு சொட்டு சாம்பார் வந்திருக்கு சொட்டு இல்ல மாதிரி ஒரு சொட்டு சாம்பார் இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்களே ஓய் நான் யாருன்னு தெரியுமா நான் யாருன்னு தெரியுமா ஐயா என்ன குன்னுக்குடி வைத்தியநாதனுடைய பையனா இல்ல பாலக்காடு மணியரோட மருமானா செம்பை வைத்தியநாத பாகவதரோட பக்கத்து வீடா என்ன போய் அடிக்கின்றே போறேன் வேற என்ன இவ எல்லாம் எனக்கு தெரிஞ்சவா உனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு உன்ன தெரியுமா நன்னா தெரியும் எப்படி அவளுக்கெல்லாம் நான் தான் ஐயா என்ன பண்ண சமையல் பண்ணுவேன் பிஞ்சிர சொன்ன பாச தெரியாதுன்னு பாத்தியா இப்போ சேலை பீய போகுது போங்க வண்டியில இருங்க

நான் உங்க ஊர் தேடி வந்திருக்கேன் ஏன் அடிச்சான் சொல்லுங்க தப்பு எங்க நடந்தாலும் தட்டி கேக்குற தங்கராஜ் தம்பியை இப்படி கையெழுத்தி அடிச்சிருக்குதுன்னா அங்க ஏதோ ஒரு பெரிய நடந்துருக்குன்னு தான் அர்த்தம் கரெக்டா ஊருக்கே உதாரணமா இருக்கிற தங்கராஜ் தம்பி அநியாயத்துக்கு அக்கிரமத்துக்கு ஒரு காலம் தரப்படாதுங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும் அதுக்காக தான் இதை சொல்றேன்

பெரியவங்க எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க மாமா நீங்களே என்ன மன்னிச்சிருங்க தயவு செஞ்சு எதுக்காக அடிச்சுன்னு மட்டும் கேட்காதீங்க பஞ்சாயத்துல என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன் அவனா சக்கரே கொஞ்சம் பொறுமையா இருப்பா ஆனா என்ன மாமா பெரியவங்க நீங்க கண்டுக்கிட்டே இருக்கீங்க எலுமே என்ன பதில் சொல்லிக்கிட்டே இருக்கானே என்ன போய் பொறுமையா இருக்க சொல்றீங்களே எதுக்கும் அடிச்சாலும் சொல்ல போறானே இல்லையா மாமா நான் தண்டனைக்கு தயாரா இருக்கேன்

We'll யாரே அடிக்கிறியே தைரியம் இருந்து என்ன அடி அட அடி அண்ணே நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அப்பா சிட்டு போயிட்டார் நான் பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் நான் அம்மாவோட முகத்தை கூட பார்த்தது இல்ல ஒண்ணு அப்பா அடிச்சு வளர்த்திருக்கணும் இல்ல அம்மா அரவழைச்சு வளர்த்திருக்கணும் இந்த ரெண்டு பாக்கியமே எனக்கு இல்லைன்னு இப்ப நீங்களாவது அடிக்கிறீங்கிற சந்தோஷத்துல

இப்படி ஏதாவது குடமா நடந்துட கூடாதுன்னு தான் உங்ககிட்ட மறைச்சேன் ஆனா அதுவே அவருக்கு அவ்வளவு பெரிய தண்டனையை வாங்கி கொடுத்துருச்சேன்னு நினைக்கிறப்பதா எனக்கு வருத்தமா இருக்கு